அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. காலையில் எழுந்ததுமே நான் வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அந்த கிச்சன், அந்த டைல்ஸு எல்லாத்தையும் வந்து கிரேனைட் கல், கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் பால் காய்ச்சி காஃபி போடுவேன். இந்த டப்பா வீடியோ போட்டிருந்தா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி வாங்கின மிளகாய் மாதிரியே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 4 நாள் ஆகுது, ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த மூடி அப்படியே இருக்குது. காஃபி காலையிலே போட்டாச்சு. ஒரு டம்ளர் தண்ணியும் வந்து நான் வந்து குடிச்சிட்டு காஃபியை குடிப்பேன். நானும் என் கணவரும் ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்து தண்ணி குடிச்சிருவோம் காலையிலே. ஏன்னா சூடாக காஃபி அருந்தும் போது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளர் அருந்திக்கிறது, நம்ம வந்து குடிச்சிக்கிறது நல்லது. இப்போ வந்து ஒரு முட்டை இருந்தால் நம்ம வந்து இந்த ரெசிபியை செய்து பாருங்கள். முட்டை ஒரு 3 முட்டை வந்து நான் அவிச்சிருக்கேன். ஒரு 2 பேருக்கு உள்ள ரெசிபி தான் இது. அதனால் 3 முட்டை போதுமானதாக இருந்தது. 3 முட்டை அவிச்சு தனியாக எடுத்து தனியாக நான் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு, நான் அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு நான் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானவை நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன், வெங்காயம் 3, பச்சை மிளகா 2 கீறி வச்சுருக்கேன், தக்காளி 1. நீங்கள் வந்து சிறிய சைஸாக இருந்தாக்கா 2 போட்டுக்கோங்க, அல்லது 1 போட்டுக்கோங்க. இது பெரிய தக்காளியாக இருந்துச்சு 1 போட்டிருக்கேன். நீங்கள் அரைச்சி கூட போடலாம், கட் பண்ணியும் போடலாம், இப்படி வேணாலும் நம்ம விருப்பம்தான். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வதக்கி விட்டுட்டு தான் நான் வந்து சாட்டாக காமிக்கிறேன். நான் வந்து காமிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தக்காளி வந்து வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் வந்து டைம் எடுத்துச்சு, அதனால தான் நான் அரைச்சி போட்டுறது. இப்போ இந்த ரெசிபி வந்து இன்றைக்கி வந்து மதியம் வந்து ரசம் சாதம் தான். அதனால் வந்து இந்த முட்டையை வைத்து இந்த ரெசிபி செய்துட்டேன். சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு. இது சப்பாத்திக்கு ப்ரெட்டுக்கெலாம் வந்து அருமையாக இருக்கும். காலை டிஃபனுக்கு வந்து செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுக்கலாம் பசங்களுக்கு, சூப்பராக இருக்கும். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், வறுத்தரைத்த மசாலா வந்து 1/2 டீஸ்பூன். நீங்கள் கரம் மசாலா இருந்தால் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாலாம் வந்து அந்த வெங்காயம் தக்காளியில் ஏறுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கட்டும். ரொம்ப குறைவாக வதங்க வேணாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினா போதும். இந்த தக்காளி மட்டும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கின பிறகு அதன் பிறகு வந்து நம்ம வந்து முட்டை வந்து 3 எடுத்து வெஜிடபிள் கட் பண்ணுறதுல கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கேரட் துருவுறதில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம கட் பண்ணி இதில் வந்து அப்படியே பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணி துருவுனா மாதிரி இருக்கும். அந்த வெஜிடபிள் கட் பண்ணுறதுல நீங்கள் துருவிக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணணும். மசாலாலாம் படுற மாதிரி அந்த வெங்காயம் தக்காளிலாம் அதில் இருக்கிற மாதிரி போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகுத்தூளும் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முட்டையாக இருக்கிறதுனால மிளகுத்தூள் போடுறது டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். மிளகுத்தூள் சூப்பராக இருக்கும் முட்டைக்கு. சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. அனைவரும் சாப்பிடுவாங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.